என்ன சுமதி, கதவையே பார்த்துட்டு இருக்க?
அது இல்லைங்க, சித்திரக்கனி வாங்குறதுக்கு சீதா வரேன்னா அதனால தான் பார்த்துட்டு இருக்கேன், என்ன காணும்.
ஏன் எப்பவும் என்னை தானே கூட்டிட்டு போவ, இப்ப என்ன சீதாவை கூட்டிட்டு போறியா நீ?
ஏங்க இன்னும் எத்தனை காலத்துக்கு உங்களையே கூட்டிட்டு போறது?
அது சரிதான்.
அத்தை வாமா சீதா. அத்தை சாரிங்க அத்தை, லேட் ஆயிருச்சுங்க அத்தை, கொஞ்சம் ஒர்க் இருந்தது. பரவாயில்லம்மா, அதனால என்ன, சரி வா போகலாம். சரிங்க போயிட்டு வரோம். ராம் வந்தானே இந்த மாதிரி சித்திரக்கனி வாங்க போயிருக்கோன்னு சொல்லிருங்க.
ஆ சரி சரி சொல்லிடுறேன்.
சரி மாமா போயிட்டு வரேங்க மாமா, லேட் ஆயிருச்சு.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
அத்தை அங்கே போகிறது கோமதி சித்தி மாதிரியே இருக்கு இல்லைங்க அத்தை? சித்தி மாதிரி இல்லைம்மா, அவதாம்மா போறா. கோமதி கோமதி யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. சரி நம்மள யார் கூப்பிட போறாங்க, போவோம் போ. அடியே செவடி, அட அண்ணி வாங்க நீ. எங்க மாமியார் மருமகளும் ஜோடியா கிளம்பிட்டீங்க? கடை வீதிக்கு தான் கோமதி, நாளைக்கு சித்திரை ஒன்றும் இல்லை, சரி சித்திரக்கனி வைக்கலான்ட்டு வாங்கலான்ட்டு போகிறோம். ஆமா நீ எங்க கிளம்பிட்ட? நானும் அதுக்கு தான் கண்ணி போறேன். எங்க உன் மருமக? கையில ஒரு பையன் காணோம், மருமகளை காணோம், நீ மட்டும் போற? ஆ ஆ அவ வீட்டில் ஏசி போட்டு தூங்கிட்டு இருப்பா. நீ கூப்பிடலையா கடைக்கு போறேன்னு? அது என்னமோ பண்ணிட்டு போகுதுங்க நீ, நான்லாம் கூப்பிடல. சித்தி ஏன் சித்தி இப்படி சொல்றீங்க? அவ ரொம்ப நல்லவன் சித்தி. சரி வாங்க சேர்ந்தே கடைக்கு போவோம். சரி வாங்க நீ போவோம். ஏங்க நீங்க இந்த பிள்ளை கூடையே கூப்பிட்டு சுத்திட்டு இருக்கீங்க? அப்படிலாம் சொல்லாத கோமதி, ரொம்ப நல்ல பிள்ளை தெரியுமா? ஆ கல்யாணம் முடிச்சு வரட்டும், அப்புறம் தெரியும் உங்களுக்கு. கோமதி நம்ம பேசுறதுல தான் எதா இருந்தாலும் இருக்கு சரியா? நீ அன்பா பேச, அந்த பிள்ளை உங்ககிட்ட அன்பா பேசும், ஓகேவா? சரி வாங்க, இப்போ எதுக்கு அந்த பிள்ளைய பத்தி பேசுறீங்க? சீதா வாமா. இந்த வரங்கத்த. ஏப்பா தம்பி, பழம் எவ்வளோப்பா? உங்களுக்கு என்ன பழங்க வேணும்? மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம்ப்பா. சரிங்க ஆண்டி. வாழைப்பழம் சீப்பு 50 ரூபா, மாம்பழம் கிலோ 100 ரூபா, பலாப்பழம் ஒன்று 300 ரூபா. என்ன தம்பி இவ்வளோ வேலை சொல்கிற? அண்ணி நீங்கள் வாங்க, நீ கடை பளிச்சுன்னு இருக்குன்னு வந்தமில்ல, வாங்க நம்ம போகலாம் வேற கடைக்கு.
அத்தை, நாளைக்கு சித்திரை ஒன்றும் இல்லைங்க அத்தை, அதனால எல்லா பழக்கடையிலையும் பழ விலை அதிகமாக தான் இருக்கும். ஏமா சீதா, அறிவாளியா பேசுறேன்னு நினப்பா? ஆ, இப்படியெல்லாம் சொன்னாதான் ஒரு 10-20 குறைச்சி கொடுப்பாங்க. என்ன கற்றுக்க. ஓ, இப்படியெல்லாம் இருக்குங்களா? சாரிங்க சித்தி, எனக்கு தெரியாது. இருங்க, நான் இப்போ பேசுறதுல அவன் நமக்கு எல்லா பழமும் ஃப்ரீயாக கொடுக்குறானா இல்லையான்னு பாருங்க. ஏம்மா ஏம்மா வேணாமா, ஃப்ரீயாலாம் வேணாம். சரியா, ஒரு 10-20 குறைக்கட்டும் போதும். சரிங்க சித்தி. அம்மா, இன்னைக்கு எல்லா பக்கமே விலை அதிகம் தாங்கம்மா. சரிப்பா, வாழைப்பழம் ஒரு சீப்பு, மாம்பழம் 1 கிலோ, அப்புறம் பலாப்பழம் ஒன்று கொடுத்துருங்க. தம்பி, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு செட்டு வேணும், விலை கொஞ்சம் குறைச்சி போடுங்க. என்ன விலையெல்லாம் குறைக்க முடியாதுங்கக்கா. மாம்பழம் வேணாம் ஒன்று சேர்த்து போடுறேன். மாம்பழம்லாம் எங்களுக்கு வேணாம்ப்பா, நீ விலை ஒரு 50 ரூபா குறைச்சி போடு. என்ன 50 ரூபா குறைச்சி போடணுமா? ஆசை அதிகம்தாம்மா உங்களுக்கு. சரி சரி, பையன் கொண்டாங்க.
எங்கப்பா கடை வீதிக்கு போனவங்களும் இன்னும் காணோம். அதுதான்டா எனக்கும் தெரியல. இவனுங்க பேரம் பேசி பேரம் பேசி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள சித்திரை திருவிழாவே முடிஞ்சிரும்.
வந்துட்டோம் வந்துட்டோம், திட்டாதீங்க.
வாங்கம்மா, இவ்வளோ நேரம்மா இந்த பொருள் வாங்குறதுக்கு.
ஆமாண்டா, வீட்டில் உட்காந்துட்டு நீ சொல்ல நல்லா தான் இருக்கும், போய் வாங்கி பார்த்தா தானே தெரியும். ஆமா ராம், பஸ் ஸ்டாண்ட்ல ரொம்ப கூட்டம் ராம், பழம்லாம் ரேட் பயங்கர ரேட்ல விற்கிது. ஸோ சாமி, வெளியே போயிட்டு வந்தாலே கால் வலி தாங்க முடியல.
ஏம்மா வண்டியில போயிருக்கலாம்ல ரெண்டு பேர், எதுக்கு நடந்து போனீங்க?
ஆமாண்டா, நம்ம ரோடு இருக்க லட்சணத்துக்கு நாங்கள் வண்டி எடுத்துட்டு வேற போகிறோம்.
இதுக்கு தான் எப்பயும் போல என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்.
அத்தை, இந்த பை எங்கேங்க அத்தை வைக்கிறது? அம்மா, அங்கே பூஜை ரூம் இருக்குல்லம்மா, அங்கே வெயி, நான் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். ஆ சரிங்க அத்தை.
சீதா, எனக்கு ரெண்டு பழத்தை கொடுத்துட்டு போவேன்.
ராம், இது நாளைக்கு தான் சாப்பிடணும் சாமி கும்பிட்டுட்டு.
அப்படியா?
ஆமா ராம், இது சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு தான் ராம் சாப்பிடணும்.
சரிங்கம்மா.
இங்க பாரு, நல்ல நாள் அதுவுமா சாமி போட்டாக்கு ஒரு பூ கூட போடாம இருக்காங்க. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. என்னங்க என்னங்க?
தோ வந்துட்டேன் சுமதி. என்ன, எதுக்கு கூப்பிட்ட?
ஏங்க, நேற்று பூவெல்லாம் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சோம்ல, அப்போ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நாளைக்கு சாமிக்கு போட்டுருங்கன்னு சொன்னேன்ல, ஏன் என்ன போடாமல் இருக்கீங்க?
இதோ இப்ப போட்டுறேன்.
ஆ, முதல்ல போய் அதை பண்ணுங்க. மா சீதா. அத்தை சொல்லுங்க அத்தை. அம்மா, ராம் கிட்ட அந்த முகம் பார்க்குற கண்ணாடி எடுத்துட்டு அப்படியே அந்த பழம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கியே, அந்த தட்டை நீ எடுத்துட்டு வந்துருமா? ஆ சரிங்க அத்தை. அப்படியே உங்க மாமா அங்கே எங்கேயாவது இருப்பாருமா, அவர்கிட்ட பூவை எடுத்து கொடுத்து விடுமா, பூ வைக்கணும் சாமிக்கெல்லாம். ஆ சரிங்க அத்தை. அத்தை, மாமாவே வந்துட்டாரு.
ஹே, வரத்துக்குள்ள உனக்கு என்ன அப்படி அவசரம்?
நீங்க போய் இப்போ எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? இப்ப 5 நிமிஷம் தானே ஆச்சு.
சரிங்க, வள வளன்னு பேசிட்டே இருக்காதீங்க, போங்க போய் சாமிக்கு பூ வைங்க.
ஆ.
சீதாம்மா, நான் சொன்னதெல்லாம் போய் எடுத்துட்டு வந்துருமா. ஆ சரிங்க அத்தை.
சுமதி, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாரு.
ஆ கரெக்டா இருக்குங்க. இப்போ பாருங்க எவ்வளோ லட்சணமா இருக்குன்னு.
அம்மா, மிரர் எங்கம்மா வைக்கிறது?
இதோ சாமி போட்டோ கீழே வச்சிருப்பா.
ஆ சரிம்மா. அம்மா, கரெக்டா இருக்கான்னு பாருங்க.
ஆ கரெக்டா இருக்குப்பா. ஆ சீதா, பார்த்து எடுத்துட்டு வாம்மா, கீழே போட்டுறாது. ஆ சரிங்க அத்தை. அத்தை கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அம்மா அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சிருமா. நம்ம பார்த்தோம்னா கண்ணாடியில தெரியணும், சரியா? ஆ சரிங்க அத்தை. அத்தை இப்போ கரெக்டாக இருக்கு இல்லைங்க அத்தை? கண்ணாடியில தெரியுது பாருங்க. ஆமா கரெக்டாக தெரியுது, நல்லா இருக்கு. சரி வாங்க, எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கலாம். காலையில் எந்திரிச்சு வந்தது கனியை பார்க்கணும். கனியை கண்ணாடியில் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த வருஷம் நல்லா செழிப்பாக எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு புத்தாண்டை என்ஜாய் பண்ணலாம், சரிங்களா?
ஆ சரிம்மா.
ஆ சரிங்க அத்தை.